வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் கூடலழகர் பெருமாள் கோயில் இருக்கும். இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கூடலழகர் பெருமாள் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலோட தேருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இருக்கும். இந்த கோயில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா தேர் நிற்கும். இந்த தேரோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஜாக்கோட இந்த ஷாப்பில் வந்து கரெக்டாக ஒரு 3 ஷாப் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஜாக்கோட ஷோரூம் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஜாக்கோட ஷோரூம் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து ஜாக்கோட எல்லா மாடலுமே நமக்கு டெமோ போட்டிருக்கோம். வந்து நீங்கள் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் டெமோக்கு எல்லா மிஷினும் மாட்டி போட்டிருக்கோம் ஜாக்கில். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் நம்ம வீடியோ பார்த்துட்டு லோக்கலும் சரி வெளியூர்லையும் சரி நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி எல்லா மிஷினுமே வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks, சரிங்களா. சில கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூம் நேராக வராமலேயே நம்ம வீடியோ பார்த்து ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணி மிஷின்லாம் வாங்கிட்டு இருக்காங்களா. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கில் வந்து எல்லா மாடலுமே ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஷோரூம் பொறுத்தளவுக்கு வந்துக்கிட்டு ஜாக்கில் ஒரிஜினல் மிஷின் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே கிடைக்கும். ஜாக்கில் ஒரிஜினல் ஸ்பேர் எல்லாமே கிடைக்கும். ஜாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டார்டிங் மாடல் பேசிக் மாடல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் ஹண்ட்ரட் மாடல் வரைக்கும் எல்லா மாடலுமே நம்மளோட ஸ்டாக் இருக்குது. Full automatic, overlock, flat lock, காஜா மிஷின், ஃபேட் ஆஃப் எல்லா மிஷினுமே ஸ்டாக் இருக்கும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 இயர் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா மோட்டருக்கு வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஒரிஜினல் ஸ்பேருமே கிடைக்கும். நீங்கள் ஒரு லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் இதே நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, உங்களால் வர முடியல, ரொம்ப லாங்கில் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மாடல் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் நமக்கு பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கூட்ஸ் சேஃபாக உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு கிரெடிட் கார்டு இருந்தால் நம்ம கிரெடிட் கார்டு போட்டுக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பஜாஜ் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓல்டு யூஸர் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி ஜஸ்ட்டு உங்கள் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்க்கலாம். வேலிட்டி இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லை என்கிட்ட பெரிய பஜாஜ் கார்டு இல்லை அப்படின்னா மதுரை சரௌண்டிங் அப்படின்னா உங்கள்கிட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அது போக வந்து பேங்க் பாஸ்புக் இது மூணுமே இருந்துச்சு அப்படின்னா நேராக நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்க்கலாம். வேலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அது ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு ஸ்கீம் இருக்கும், சரிங்களா. உங்கள் ஸ்கீம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் முன்பணம் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு உடனே பாஸ் பண்ணிடலாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கில் வந்து A to Bங்க மாடலு, இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடலு. உங்களுக்கு இந்த மாடல் என்னென்ன வரும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாபின், பாபின் கேஸு, ஆயில், திருப்பில், கேட்லாக்கு எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லைசர் இருக்குது. ஸ்டெப்லைசருங்கிறது கண்டிப்பாக போட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸ்டெப்லைசர் போட்டு யூஸ் பண்ணுற வரைக்கும் இதுக்கு எந்த மோட்டர் கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. இது யூஸ் பண்ணுறதுனால அவங்க வந்து உங்களுக்கு வந்து மோட்டர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல் இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டூல் தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் நம்ம கால் பண்ணி பெஸ்ட் பெஸ்ட் ஸ்டூல் வாங்கிக்கலாம். நீங்கள் எஃப்ஐங்கிற மாடல். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மிஷின், வீட்டில் யூஸ் பண்ணுற மிஷினு. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா உஷா பிராண்டு சின்ன மிஷின் இருக்குது, பெஸ்ட்டு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். அப்போது பார்த்தீங்கன்னா உஷாவில் சின்ன மிஷின் இருக்குது, பெருசு இருக்குது, எல்லா மாடலுமே இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரினா சின்ன மிஷின் போதும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உஷாவில் வந்து பெரிய மிஷின் உங்களுக்கு. ஆமாம், இது வந்து எப்படின்னா நீ வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வெளில வந்து கேக் யூஸ் பண்ணிக்கலாம், மோட்ரு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உஷாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெரிட்டில் சின்ன மிஷினு. ஸோ வந்து அதிகமாக செல்லிங் ஆகிற வீட்டு யூஸ் மிஷின் தான் உங்களுக்கு இது. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். மெரிட்லேயே வந்து இது பெரிய மிஷினு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா மெரிட்டு மோட்ரு ஒரிஜினல் மோட்ரு வந்துடும் நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பெஸ்ட்டு பீஸ் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜாக் மிஷின் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக் இருக்கும், எப்பயுமே ஸ்டாக் இருக்கும், எல்லா மாடலுமே இருக்கும் நம்மகிட்ட. அதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம் ஆல்ரெடி. ஆமாம், நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கஸ்டமரு நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் பாக்ஸ் பேக்கிங்காக புக் பண்ணுவோம். ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையிலே ஃபிட் பண்ணி ஆட்டோவில் எடுத்து போயிடுவாங்க. அதுவுமே நம்ம சேஃபாக அனுப்பிட்டு தான் இருக்கோம் எல்லா ஊருக்குமே. இது பார்த்தீங்கன்னா நம்ம சரக்கு வந்து மொத்தமாக வர்றது. ஆமாம், இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கே வரும். ஸ்டாண்ட் ஒரு பாக்ஸ் வரும், ஹெட் ஒரு பாக்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி வரதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வெளியூர் கஸ்டமருக்கு வந்து பாக்ஸ் பேக்கிங் அப்படியே புக் பண்ணிடுவோம். லோக்கலில் இருக்க கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபிட் பண்ணி டெமோ எல்லாமே காட்டி ஆர்டர் எடுத்து கொடுத்துருவோம். இல்லை ஒரு சில கஸ்டமர் வந்து வீட்டில் ஃபிட் பண்ணி தர சொன்னாங்க அப்படின்னா வீட்லேயும் போய் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். டெமோ எல்லாமே தெளிவாக காட்டிடுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடோனோட ஸ்டாக்கு நம்மள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா 4-5 குடோன் இருக்குது. ஸோ வந்து நம்ம குடோனில் வந்து நான் ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி எல்லா மாடலுமே ஸ்டாக் இருக்கும், எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். ஸ்டாக் நம்மள எல்லாமே இருக்கவே இருக்காது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாக் மட்டும் தான் பண்ணுறோம். ஜாக்கோட ஏஜென்ட்டு சொல்லப்போனால் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஜாக் மட்டும் தான் பண்ணுறோம். அதை தவிர்த்து வேறு எந்த மாடலும் பண்ணவே மாட்டோம், பண்ணவும் கூடாது. எதுக்கு நம்ம ஜாக் பண்ணுறோன்னு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஸ்பேருமே ஈஸியாக கிடைக்கும், ரேட்டும் பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், ரீவெல்யூ நல்லாயிருக்கும். ஆல் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கு தான் வந்து இருக்கிறதுலே வேர்ல்டுலேயே நம்பர் 1 குவாலிட்டி. அதை தவிர்த்து நீங்கள் எந்த பிராண்டுமே அந்தளவுக்கு இருக்காது, ஜாக்கு அளவுக்கு குவாலிட்டி இருக்காது. ஹோம் யூஸு ஒன்று ரெண்டு மிஷின் மட்டும் கிடையாது, கார்மெண்ட்ஸ் தேவையான மொத்தமாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஒரு 100 மிஷினு, 200 மிஷின், 50 மிஷின், 10 மிஷினு, எல்லா மிஷினும் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு பெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து மொத்தமாக எடுத்து தான் கொடுப்போம் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஹோம் யூஸுக்கு சிங்கிளாக வாங்கினா கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரேட்டு வந்து மதுரையிலே பெஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு எல்லாமே. அது ஒன்று. இன்னொன்று வந்து ஒரிஜினலாக கிடைக்கும் உங்களுக்கு. மெயின் அதுதான் பார்த்தீங்களா, ஜாக்கில் வந்து ஒரிஜினல் சேல்ஸ் நம்ம தான் பண்ணிகிட்டு இருக்கோம் மதுரையில். ப்ரைஸும் பெஸ்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸ்டாக் வந்து எனி டைம் இருக்கும் நம்மள்ட்ட. அகைன் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறப்ப நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, உங்களுக்கு ஆர்டர் போடணும், மிஷின் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் சேஃபாக புக் பண்ணிடுவோம். நீங்கள் மிஷின் வந்து எடுத்து சொல்லிட்டீங்க அப்படின்னா ஃபிட் பண்ணுறதுக்கு லோக்கல்லையோ இல்லை இங்கேருந்தோ ஆள் அனுப்பிடலாம். நம்ம டெக்னீஷியன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி டெமோ எல்லாமே தெளிவாக காட்டிடுவாங்க. உங்களுக்கு வந்து எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணிடுவாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சேல் பண்ணிகிட்டே இருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி சேல்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா டீலரும் வாங்குவாங்க, கஸ்டமரும் வாங்குவாங்க, கார்மெண்ட்ஸ் ஓனரும் மொத்தமாக வாங்குவாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரேட்டு பெஸ்ட்டாகவும் ஒரிஜினல் மிஷினும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்ம கால் பண்ணி பெஸ்ட்டு பெஸ்ட்டில் வாங்கிக்கலாம்.